வணக்கம் எஸ்பி உறவுகளே. இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, போய் பாருங்கள். மதியமாக ஒரு ரெண்டு மணிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பாருங்கள். எல்லோரும் ஆடியோ கேளுங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்றதை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அப்புறமா வந்து ஆடியோவில் வந்து சில விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. பிளான் பற்றி பேசியிருக்காங்க. இப்போ அந்த காசு கட்டுற விஷயத்த எப்படியெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஃபேவராக பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஆப்ஷன் எல்லாம் பார்த்துருக்காங்க. அதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிவிட்டு நாங்கள் இன்றைக்குள்ளே முடிவு சொல்கிறேன் அப்படின்னு இருக்காரு. இல்லைன்னா நாளைக்கா சொல்கிறேன் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டு வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி எஸ்பிஓ பற்றி கொஞ்சம் நெகட்டிவாக பேசுகிறவங்கள பற்றி கொஞ்சம் லிஸ்ட் எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? நம்மளுடைய வேலை ஒர்க் பண்ணுறது, அதை நம்ம கரெக்டாக செய்வோம். அங்கே கரெக்டாக சொல்கிற வேலையை செஞ்சோம்னாவே நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் வந்து சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. உண்மையாக எஸ்பிஓ மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுறது, சிலரெல்லாம் அப்படி தான் இருக்காங்கன்னும் போது அவங்கள குறை சொல்கிறதுல ஒன்றும் சொ பண்ண முடியாது. பார்த்துக்கலாம். பிளான் வந்த பிறகு நாளைக்கு எஸ்பிஓவில் இப்படி இருக்காங்க அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எஸ்பிஓவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா வேலையும். பார்ப்போம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும் போது, அதில் நம்ம சம்பளம் வாங்கும்போது அப்போ தெரியும் நம்ம ஏன் மிஸ் பண்ணோம் அப்படின்றது. அன்றைக்கி குறை சொன்னவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும் விஷயம். அப்ரூவல் வருமானு பார்த்தாங்க, கம்பெனி ஓடிடுமான்னு பார்த்தாங்க, அவ்வளோதான் போயிடுச்சு முடிச்சு அது அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பேசினாங்க. இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்கு வரும்போது நம்ம ஒரு விஷயம் நம்பிக்கையோடு இருந்து செய்யணும்னா நமக்கு ஒரு பிடிமானம் இருக்கணும். என்ன சொல்கிறது, இப்போ ஏதோ நம்ம காசை கட்டிட்டோம், ஏதோ நம்ம வேலை செய்கிறோம் செய்யலை அப்படின்ற ஒரு ஈடுபாடே இல்லாமல் இருக்கும்போது அதுக்கு தான் எஸ்பிஓ ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒர்க்கை கரெக்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா அது என்ன சொல்கிறது, காசு கட்டினா கொஞ்சம் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கும்ல, நம்ம காசு கட்டியிருக்கோம் அதுக்கான வேலை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அதனால தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அது பிளான் பற்றி எப்படி வந்திருக்காங்கன்றது. அதே மாதிரி எல்லாருக்குமே வேலை இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓ மேலே நம்பிக்கையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க வேலையை.